ஆர்வலர்கள் அனைவரையும் BAS CRICKET MEDIA சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். IPL போட்டிகள் கோலாகலமாக நடந்து வருகிறது, நாம் அறிந்தது. மீள் பார்வை 11 51 போட்டி முதல் 55 போட்டி வரை பார்க்கலாம். 51வது போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் KKR போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் வெற்றி பெறும்னு நாம் கணிச்சிருந்தோம். முடிவு KKRக்கு வந்தது. அதில் நமக்கு ஒரு தோல்வி 0-1க்கு. அடுத்து 52வது போட்டியில் RCB GTக்கு இடையிலான மேட்ச்சில் RCB வெற்றி பெறும்னு கணிச்சிருந்தோம். அதன்படி நடந்தது. இறைவனுக்கு நன்றி, 2-1. அதே போல் 53வது மேட்ச்சில் பஞ்சாப் கிங்ஸு CSKவுக்கு இடையிலான மேட்ச்சில் பஞ்சாப் கிங்ஸ் வெற்றி பெறும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அதன்படியே முதல் பாதி போய் ரெண்டாவது பாதியில் CSK வெற்றி பெற்றது. அதில் ஒரு தோல்வி 3-1. அடுத்து 54வது போட்டி LSG KKRக்கு இடையிலான போட்டி LSG வெற்றி பெறும்னு சொன்னோம். ஆனால் KKR வெற்றி பெற்றாங்க. அதில் ஒரு தோல்வி 4-1. கடைசி 55வது போட்டி மும்பை இந்தியன்ஸ் SRHல SRH வெற்றி பெறும்னு சொன்னோம். ஆனால் மும்பை இந்தியன்ஸ் வெற்றி பெற்றது. அதில் ஒரு தோல்வி. 5 போட்டிகளில் ஒரே வெற்றி மட்டும்தான். இது நாம் ஆராய்ச்சி முறையில் நாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதற்கு முன்னாடி பல போட்டிகள்லாம் நம்ம செஞ்சுருக்கோம். 65% மேலே வெற்றி சதவீதத்தை தீர்மானிச்சிருக்கோங்கிறத சொல்லிக்கிறேன். கத்துறவங்க கத்தட்டும், கதறவன் கதறட்டும், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. என்னுடைய நோக்கம் என்னவோ அந்த நோக்கத்தின்படி தான் நாம் செயல்படுவோங்கிறத சொல்லிக்கிட்டு, புள்ளிப்பட்டியலில் இன்றைக்கி விளையாடுற அணிகளை பொறுத்தளவுக்கு ஏதாவது மாற்றங்கள் வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, RR ஜெயித்தாங்கன்னா 18 பாயிண்டில் முதல் அணியாக குவாலிஃபை ஆகும். இல்லை DC ஜெயித்தா பெரிய மாற்றம் வராது. அப்போ இன்றைக்கி போட்டி 56வது போட்டி டெல்லி கேபிட்டல்ஸுக்கும் RRக்கும் இடையில் டெல்லியில் நடக்கிறனால டெல்லி அணிக்கு கூடுதல் பலம். RR ஜெயித்தா குவாலிஃபைக்கு முதல் ஆளாக குவாலிஃபை ஆகிடுவாங்க. DC வந்து குவாலிஃபை ரேஸில் தன்னை தக்க வச்சுக்கிறதுக்கு இந்த போட்டி ரொம்ப வேணும். அதனால் கடுமையாக போராடுவாங்க. இதற்கு முன்பாக இந்த இரு அணிகளும் பார்த்திங்கன்னா 28 முறை மோதி இருக்குது. அதில் RR 15 முறையும் DC 13 முறையும் வென்றிருக்கிறது. ஓரளவுக்கு சமபலம் வாய்ந்த அணிகளாகத்தான் இருக்கின்றன. இந்த மேட்ச் டேவை பொறுத்தளவுக்கு மதியன் 7ஆகவும் விதியன் 2ஆகவும் வருகிறது. அது தொடர்புடைய வீரர்கள்லாம் சிறப்பாக செயல்படுவாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது DCயில் David Warner, Jake Fraser, Tristan Stubbs, Rishabh Pant, Axar Patel, Kuldeep Yadav, Mukesh Yadav அல்லது இஷாந்த் சர்மா இவங்க யாராவது ஒருத்தர் சிறப்பாக செயல்படுவாங்க. RRஐ பொறுத்தளவுக்கு Yashasvi Jaiswal, Jos Buttler, Sanju Samson, Riyan Parag, Ravichandran Ashwin, Trent Boult, Sandeep Sharma இவங்கெல்லாம் சிறப்பான பங்களிப்பு செய்வாங்க. ரெண்டாவது பேட்டிங் எந்த அணி செய்யுதோ அந்த அணி பலம் பெறும். நிச்சயமாக வெற்றி பெறறதுக்கு இந்த ரெண்டு அணிகளில் எது வேணாலும் வெற்றி பெறும்.
இதில் நமக்கு DC வெற்றி பெறுமான்னு கேள்வி வந்தது. டெல்லி கேபிட்டல்ஸோட அதிபதி மால் போய் லாபஸ்தானத்தில் உட்கார்றது, வெற்றி தேடி போவாங்க டெல்லி. அதே போல் RR உடைய அதிபதி பொன் பார்த்தீங்கன்னா டெல்லி தலை மேலே உட்காந்து RR உடைய வீட்டை பார்க்கிறது, RRக்கு இன்னும் கூடுதல் பலமாக காண்பிக்கிறது. அதே போல் டெல்லி 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் கவிப்பு இருக்கிறது, நஷ்டம் சேதாரம் டெல்லிக்கு உண்டுன்னு காமிக்கிறது. அதே போல் சேய் நோக்கி வருவது அவங்க வீறு கொண்டு விளையாடுவாங்க டெல்லியை பொறுத்தளவிற்கு. முதல் பேட்டிங் டெல்லியாக இருந்து செகண்ட் பேட்டிங் RR இருந்தால் RR நிச்சயம் வெற்றி. முதல் பேட்டிங் RR ஆக இருந்து செகண்ட் பேட்டிங் டெல்லியாக இருந்தால் டெல்லி நிச்சயம் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. RRஐ பொறுத்தளவுக்கு நீச்ச கிரகம் நோக்கி வருவது சிறப்பில்லை. ஆனால் குரு பார்வை மதிக்கு கிடைக்கிறது. மதி 5ஆம் இடத்து அதிபதி. ஏன்னா டெல்லியுடைய லாபாதிபதியே போய் RRஓட தலைமையில் உட்காந்துருக்கிறதுனால கடைசி நேரத்தில் கடுமையான போட்டியின் முடிவில் RR அணி வெற்றி பெற்று அடுத்த குவாலிஃபைக்கு செல்லும். அனுமானிப்பது நாமாக இருந்தாலும் தீர்மானிப்பவன் இறைவன் ஒருவனே என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.